Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சொல்லடி சொல்லடி சக்தி மாகாளி, வேதபுரத்தாருக்கு நல்ல குறி சொல்லு. நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமே.
பொங்கு மனிதா பொங்கு, புவியின் அநீதி கண்டு பொங்கு, பொன்னான உள்ளத்தில் புதிந்து கிடக்கும் சிறுமை கண்டு பொங்கு. எரிகின்ற வயிற்றில் இன்னொருவன் குளிர் காய்கிறான், கொள்ளையடிக்கிறான். தியாகத்தால் சிந்தியது அன்றைய மனிதனின் குருதி, துரோகத்தால் சிந்துகிறது இன்றைய அப்பாவிகளின் குருதி. பஞ்சமே தலைவிரித்து ஆடுகிறது, லஞ்சமோ தலைப்பின்னி பூச்சூடி கொள்கிறது. அலைபேசி அழைப்புகள் எல்லாம் இலவசமாகிவிட்டது. அடிப்படை தேவைகள் எல்லாம் பண வசியமாகிவிட்டது. தலைமையில் பிழை இருந்தது அக்காலம், தலைமையே பிழையாகி போனது இக்காலம். பதவிக்கே பாதி காலம் செலவழித்தால் உதவிகள் கிடைப்பது எப்போது? அறிவுக்காக படிக்க வேண்டிய மாணவர்கள் அறக்க பறக்க படிக்க வேண்டிய காலமாகி போனது. ஓடி ஆடி விளையாட வேண்டிய பாப்பா தொலைக்காட்சியால் ஒரு இடத்தில் முடங்கி போனது. கல்வியை காதலிக்க வேண்டிய பாப்பா செல்போனை காதலிக்கிறது. அம்மிக்கல்லின் தாளமும் ஆட்டுக்கல்லின் ராகமும் அறவே போனது. குளிர்சாதன பெட்டியெல்லாம் குயவனுக்கு எதிரியானது. துரித உணவெல்லாம் குளிர் சுவை மிகுந்த காய்கறியை வெளியேற்றியது. வெளிநாட்டு பணம் எல்லாம் உள்நாட்டு பழச்சாறுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. பொங்கு மனிதா பொங்கு, செயற்கையாய் வாழும் மனிதனின் சிறுமை கண்டு பொங்கு. இதைதான் அன்றைய bharathi சொன்னான். எழுத வேண்டிய பிஞ்சு வேட்கள் கேடும் பிச்சை கண்டும் கண்டும் காணாமல் செல்லும் சிறுமை கண்டு பொங்குவோம். பெண்ணை வதைக்கும் கொடிய கயவனின் கேடான செயலை கண்டும் காணாமல் செல்லும் சிறுமை கண்டு பொங்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் எல்லாம் ஜாதி கொடுமை, மதவெறி, பெண்ணடிமை போன்ற காரணங்களால் ஏற்றத்தாழ்வுடன் வேறுபட்டு நின்ற போது இதனை கடுமையாக எதிர்த்தவர் நம் bharathiyar. எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லாரும் இந்நாட்டு மன்னர் என்ற வரிகளின் மூலம் பிளவுபட்டு நிற்கும் மக்களை ஒற்றை தளத்தில் ஒன்றிணைக்கும் முயற்சிக்கு வித்திடுகிறார். ஜாதியால் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் தமக்கு கீழ் தாம் அடிமைப்படுத்துவதற்கு ஓர் இனம் இருக்கின்றது என நினைத்து மகிழ்கின்றனர். இந்த பிற்போக்கு அவல நிலையை உணர்ந்த bharathiyar ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை, ஜாதியில் இழிவு கொண்ட மனிதன் என்பது இந்தியாவில் இல்லையே என்று பாடி ஆண்டான், அடிமை, ஏழை, பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாத பண்பாட்டை நிறுவ முயல்கிறார். உணவு, உடை, உறைவிடம் என்பது மனிதனின் அடிப்படை தேவைகளாகும். சமுதாயத்தில் ஒரு அங்கமாக விளங்கும் தனி மனிதனுக்கு எதிரான உழைப்பு சுரண்டலால் அவன் வறுமையில் உழன்று பட்டினியால் மடிவதைக் கண்டு மனம் வருந்திய bharathi, இனி ஒரு விதி செய்வோம், அது எந்த நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாடி தனி மனிதனின் இயலாமையையும் வறுமையையும் சகிக்க முடியாத bharathi பட்டினிக்கு எதிராக குரல் கொடுத்தார். மனிதர்கள் யாராயினும் அனைவரும் சமமே, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் இல்லை என்ற நிலை உருவாகி சமத்துவம் நிலவ வேண்டும். பொய்யான சாதி சமய வேறுபாடுகளை தகர்த்து எல்லாரும் சமமாக இருக்க அன்பு ஒன்றுதான் அடிப்படை. அன்பு எங்கு வேரோடி வளம் பெறுகிறதோ அங்கு ஏற்ற தாழ்விற்கு இடமில்லை என்பதை உணர்ந்து செயல்படுவோம்.
திருவள்ளுவர் அறத்துப்பாலில் பெண்ணில் பெருந்தக்க யாவுள என்ற கேள்வியை எழுப்பி பொருட்பாலில் பெண்ணே பெருமை உடைத்து என்ற அதற்கான பதிலையும் கூறியிருக்கிறார். பெண்களுக்கு இயற்கையில் பொது அறிவும் அனுபவ அறிவும் அதிகம், கேள்வி ஞானம் அதை விட அதிகம். ஆயினும் சில மூடர் அவர்களை அடக்கி வைத்து சமுதாய வளர்ச்சியை கெடுக்கிறார்கள். சுதந்திரம், நாட்டுப்பற்று, தமிழ் பற்று, குழந்தைகள் மீது அக்கறை எவ்வளவு முக்கியமோ அதுபோல்தான் பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் மதித்தல் என பெண்மையை போற்றுவதில் பாரதிக்கு அதிக ஈடுபாடு உண்டு. இன்னுயிர் தந்து எம்மை ஈன்று வளர்த்த அருள் ஈண்டதும் இந்நாடே என பாடப்பட்ட இப்பாடல் மையப்படுத்துவது நம் தேசத்தின் பெண்களை. bharathi பெண்மையை போற்றியதற்கும் கொண்டாடியதற்கும் ஒரு சான்று.
இன்றைக்கு அந்த ஒவ்வொருவரும் பேசும் பொழுது எனக்கு வந்து ஆனந்த கண்ணீர் தான் வந்தது. நமது மாணவர்களா இவ்வாறு பேசுகிறார்கள், என்ன ஒரு ஒரு மாணவர்களிலும் ஒரு bharathi, அந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். இன்னைக்கு வந்து சாதாரண எல்லாரையுமே அவர் ஒரு bharathi தான் நம்ம பார்த்தோம். இங்கே பேசும்போது அவர்கள் பேச்சில் வந்து அனல் கொப்பளிக்க பேசும்பொழுது எல்லாருமே பாரதியாக தான் நான் கண்டேன். பாரதியாரை மேற்கோள் காட்டாம பாரதியாரை பற்றி பேசாமல் எந்த ஒரு இலக்கிய கூட்டமும் நடைபெறவே முடியாது. அந்த பாரதியாருடைய மேற்கோள் காட்டக்கூடிய வரிகளும் பார்த்தீர்கள் என்றால் மிக எளிதான ஒரு சாதாரண வார்த்தைகள் தான். அதாவது முதுமையில் தனிமை கொடுமையா, இளமையில் வறுமை கொடுமையா என்றால் இளமையில் வறுமை தான் கொடுமை என்பார்கள். அந்த இளமையில் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டார்கள். அவருடைய அப்பா ஆரம்பித்த அந்த ஜீன் ஃபேக்டரியெல்லாம் வந்து நஷ்டத்துக்கு உள்ளாகி அவர் வறுமை வறுமை கடைசி வரைக்கும் வறுமை தான், இறக்கும் வரை கூட வறுமை தான். அந்த வறுமையில், ஆனால் அந்த வறுமையிலும் அவரிடம் செம்மையாக இருந்தது என்னவென்றால் அடுத்தவர்களுக்கு கொடுப்பது தான். அவருக்கு ஏதாவது பணம் கிடைத்தால் வர வழியிலேயே அதை மற்றவர்களுக்கு கொடுத்துடுவார். தனக்கென்று எந்த பணத்தையுமே வைத்துக் கொள்ளவே மாட்டார்.
மெல்ல தமிழினை சாகும் என்று எங்கோ ஒருவன் சொன்னான். நான் சொல்கிறேன், அது எப்போதும் சாகாது. இந்த பிள்ளைகள் மூச்சு இருக்கும் வரை, தமிழ் பேச்சு இருக்கும் வரை, bharathi தமிழ் இலக்கிய மன்றம் இருக்கும், வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் இருக்கும் வரை அது வெற்றி பெறுவதற்கு ஒரே வழி அது என்ன? முயற்சி செய்து கொண்டே இருப்பது. விழுவதெல்லாம் விழுந்ததல்ல. நீங்கள் கடலை பார்க்கலாம், உங்கள் கடல் பக்கத்தில் இல்லை. எப்பயாவது நீங்க பொழுதுபோக்குக்காக நீங்கள் கடற்கரை ஓரமாக செல்லும் ஊர்களுக்கு சென்றால் அங்கே போய் போருங்கள். அகன்ற கடல், நீண்ட தூரம் கடல் இருக்கும். கடலிடம் கற்றுக்கொள்ள ஆயிரம் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் விழுவதும் எழுவதும். அலை ஓடி வரும், ஏதோ பெருசா பிடிக்கிற மாதிரி ஓடி வந்து விழும், அவ்வளோதான், செத்து போச்சு நினைக்க முடியாது. பார்த்தீங்கன்னா பின்னாடியே எழும். கலை அடல் விழும் எழும் என்றால் மனிதன் ஒவ்வொரு முறை விழுகிற போதும் எழலாம் எழலாம் என்று அந்த கடல் அலை நமக்கு சொல்லித் தருகிறது.
ஒரு கை இன்னொரு கை சேருகிற போது ஓசை வருகிறது. ஒருவன் இன்னொருவன் சேர்ந்து வாழ்ந்தால்தான் சமூகம் உயரும். கை கைகள் அல்ல, வாழ்க்கை அது ஒன்றோடு ஒன்று இணைகிற போதுதான் அது அழகா இருக்கும். ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானமாக சேர்ந்து வாழணும். ஆண் என்ன ஒரு திமிர், ஆண் என்ன பெரியாள் என்கிற எண்ணம். ஆண் சம்பாதித்து வருகிறான், நான் தான் வீட்டினுடைய தலைமை, ரேஷன் கார்டுல எனக்கு பேர் இருக்கு, அரிசி கொடுக்குறான், சர்க்கரை கொடுக்குறான். பசங்க சொல்லுவாங்க, அட போயா, இப்பெல்லாம் சர்க்கரை கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆயிரம் ரூபாய் கிடையாது. எங்க அம்மா உன்னோட இப்ப நல்லா சம்பாதிக்கிறான், உன்னோட நான் இப்போ நல்லா பேசுறான், உன்னோட என்னிடம் அன்பாக இருக்கிறான். இப்பொழுது சொல்லுங்கள், வீட்டில் யார் பெரியவர்கள், ஆணா பெண்ணா? ஒரு ஆண் பெண்ணை மதிக்காத போது ஒரு ஆணை எந்த நாடும் எந்த சமூகமும் மதிக்காது. இப்போது சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் யார் உயர்ந்தவர் என்று சொன்னால் பெண்தான் உயர்ந்தவர். பெண்ணின் மனதில் ஆண் உயர்ந்தவன். ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானமாக வாழும். புரிஞ்சுக்கணும் தம்பி. நாம பெண்களை உரிமை கொடுத்து விட்டோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். உரிமை அவரிடம் இருக்கிறது தம்பி. அவங்க தான் அவங்க பெற்றெடுத்தாங்க. உன்னை பத்து மாதத்திலேயே கள்ளிப்பால் குடிச்சிருந்தாங்கன்னா நீ ஓகையா ஓகையா மர்கையா. ஆக நாம் பாரதியாரின் நினைவு நாளில் பாரதியாருடைய சொற்களில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒருவரை ஒருவர் மதிப்பது, ஒருவரை ஒருவர் அன்பாக இருப்பது, மற்றவர்களிடம் ஒன்றாக சேர்த்து நல்ல பண்பாட்டை வழிநடத்துவது. நாம் வாழ்க்கைக்கு எவ்விதம் வேண்டுமானாலும் வழி வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கையினுடைய அணுகுமுறையில் ஆண் பெண்ணை மதித்தும் பெண் ஆணை மதித்தும் இருவரும் சேர்ந்து நடைபோதுதான் வாழ்க்கை என்பதை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்கிற வாழ்க்கை செய்தியைத்தான் பாரதியாரும் செல்லம்மாவும் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்.
பாவம் தொலையுது, படிப்பு வளருது, பாவம் தொலையுது. வேதபுரத்திலே வியாபாரம் பெருகுது. வேதபுரத்திலே வியாபாரம் பெருகுது, தொழில் பெருகுது, தொழிலாளி வாழ்வான். சாத்திரம் வளருது, சூத்திரம் தெரியுது.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.